சர்ப்ரைஸ்!
ச்சே, பயந்துட்டேன் மாமா.
என்ன பயந்துட்டியா? ஏன் என்னாச்சு?
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் காலிங் பெல் இருக்கும்போது கதவை இந்த மாதிரி தட்டாதன்ட்டு. போ மாமா.
இதான் பிரச்சனையா? ஏய், உனக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலாம் தாண்டி அப்படி பண்ண.
நல்லா இன்ப அதிர்ச்சி கொடுத்தப்போ. ஆமா, உனக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல ஓட்டின்னு தானே சொன்னேன், அப்புறம் எப்படி சீக்கிரம் வந்த?
ஓட்டி தான், ஆனா ஆபீஸ்ல இல்ல, வீட்ல.
மாமா தூர போ.
ஆ, ஏன் போனோம்?
போ மாமா.
போக மாட்டேன்.
கதவு திறந்திருக்கு.
கதவை மூடிட்டேன் பாரு.
ரூம் கதவு சொன்னேன், உள்ள போலாமே.
எனக்கு வீடே பெட்ரூம் மாதிரி தாண்டி.
மாமா ச்சே, கனவா? என்னாச்சு? புரியல, என்ன சொல்றீங்க நீங்க? தண்ணி தண்ணி தோ கொண்டு வர, தோ கொண்டு வர.
விக்டிம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டீங்களா?
ஆமாம் சார், விக்டிமை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம்.
அவங்க அங்கே தானே இருக்காங்க?
ஆமாம் ஆமாம், ஆனால் அவங்க இன்னும் அன்கான்சியஸில் தான் இருக்கிறாங்க.
நீங்க ஸ்பாட்ல தானே இருக்கீங்க?
அங்கே தான் சார் இருக்கோம். You don't worry.
Investigation உடனே ஆரம்பிங்க.
ஆமாம் சார், இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. குற்றவாளி யாருன்னு தெரிஞ்ச உடனே அரெஸ்ட் பண்ண வேண்டியது தான். ஏன்னா என்கிட்ட இருந்து யாருமே தப்ப முடியாது.
நேற்று நடந்தா எதிர் வீட்டு ஆண்டி சொல்லிட்டு இருந்தாங்க.
எனக்கு தெரியும் சுதாகர், நீங்க கண்டிப்பா
பாவம்.
இதுக்கு தான்
பிடிச்சிருவீங்கன்னு.
டியூட்டி பார்க்கணும், போன் வைங்க சார்.
நான் நைட் ஆனால் வீட்டுக்கு வரதே இல்லை.
ஆ okay okay.
சும்மா நோய் நோயின்னு கேள்வி
ஏங்க எதுவும் பிரச்சனையா?
நான் தான் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறேனே.
கேட்டுனே இருப்பீங்க.
நைட்டு
இந்த எலி வேற இங்கே அங்கே ஓடிக்கிட்டு.
டேய்,
Yes sir.
நீங்கள் எதுக்கு சல்யூட் அடிக்கிறீங்க?
இல்லை சார், நீங்கள் போலீஸு. அதான்
ஆ, அந்த பயம் இருக்கட்டும். நவருங்க. பார்வையே சரியில்லையே, திருட்டு மொழி முழிக்கிறானுங்க.
போலீஸ் வந்துட்டாங்களா? கண்டிப்பாக பிடிச்சிருவாங்க.
எது இந்த ஓடி பண்ண எலியவா?
வாய்.
உங்களை வந்து கவனிச்சுக்கிறேன். ஆ ஆ ஆ இன்னும் சாகவே இல்லை, அதுக்குள்ள சாக் பீஸால கூட. யோ கான்ஸ்டேபிள், கான்ஸ்டேபிள், எங்கே போய் தொலைஞ்சான்? ம்
ம் சார்.
யோ சபலா, எங்கேயா போய் தொலைஞ்ச?
சார், நீங்க பத்து வருஷத்துல பத்து ஸ்டேஷன் மாறிட்டீங்க. அதனாலே கான்ஸ்டபிள் பேர்ல கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க. என் பேர் சபலன் கிடையாது சார், சாபாலன் சார்.
சாபாலந்தான்.
ம் ம் அது டி சி டிகாஷன்.
உன்னை எதுக்கு அனுப்பிச்ச, என்னையா பண்ணுகிற?
ஐயோ சார், இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
என்னது கிழிச்ச? அங்க ஒரு பொண்ணு உயிருக்கு போராடிட்டு இருக்கா, நீ ஹாயா டீ குடிச்சுனுக்கிறியா?
சார், இவங்ககிட்ட நிறைய தடவை கேட்டு பார்த்தேன் சார்.
என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கு டீ வேணாமா, காஃபி தான் வேணுமா.
ஐயோ, உன்னை விசாரிக்க அனுப்பிச்சும் பாரு, எனக்கு வேணும்.
சார், உங்களுக்கு காஃபியா வேணும்? இப்போ போய் போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன் சார்.
யோ சாலபா,
சாபாலன் சார்.
சாபால்.
இல்ல இல்ல, நான் யாரையும் கொலை பண்ணல, நான் யாரையும் கொலை பண்ணல, இல்ல நான் யாரையும் கொலை பண்ணல, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல, நான் யாரையும் கொலை பண்ணல, நான் நான் யாரையும் கொலை பண்ணல, நான் யாரையும் நான் யாரையும் கொலை பண்ணல.
ஒரே குழப்பமா இருக்கே, எனக்கு தலைகளே புரியலையா?
ம் ம் சார், இது தலை, அது காலு, இதுல என்ன புரியல?
யோ, அது எனக்கு தெரியும், நான் கேஸ சொன்னேன்.
Okay sir.
ஆமா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துருச்சா?
சார், அந்த பொண்ணு சாகவே இல்லையே.
நான் வரும்போது இழுத்துட்டு இருந்தது, நேரம் செத்து இருக்கும்.
ஓ ஓகே சார்.
எல்லாத்தையும் ஒன்று விடாம நோட் பண்ணியா, எதுவும் மிஸ் ஆகக்கூடாது.
என் பொண்டாட்டி மாவு பாக்கெட்டு வாங்கிட்டு அப்படியே இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துன்னு வர சொன்னான். ஆனால் நான் தான் போவே இல்லை.
ஏன்
நான் தான் நேற்று நைட்டே வாங்கி வச்சிட்டேன்ல.
நேத்து நைட்டா?
ஆ
யோ
புடிச்சுக்கோ.
என்கிட்ட காரணம்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
பொண்ணுண்டு
சார் சார்
அதை நோட் பண்ணியா?
மாமா,
அவன் புருஷன் வந்துட்டான்.
ம்
அழாத அழாத. சார் வணக்கம் சார்.
ம் ஆமாம், நீ யாரு?
விஜய் சார்.
அப்போ நான் என்ன அஜித்தா?
ஆ
என் பேர் விஜய் சார்.
யோ, இவங்களுக்கு நீ யாரியா?
அவங்களுக்கு நான் விஜய் தான் சார்.
ஐயோ முடியல. அவங்களுக்கு நீ என்ன வர முறைன்னு கேட்டேன்.
அவங்களுக்கு நான் பொண்டாட்டி வேணும் சார்.
எதை?
அவளுக்கு நான் புருஷன் வேணும் சார்.
ஓ ஹஸ்பண்டா?
ஓ
யோ ம்
ஆ ஓகே சார்.
ஆமாம், இந்த சம்பவம் நடக்கிறப்போ நீ எங்க இருந்த?
அவர் என் கூட தான் சார் இருந்தாரு.
ஏய் ஏன்டி இப்படி பொய் சொல்ற? சார் நேற்று நைட்டு நான் ஆஃபீஸில் ஓட்டி பார்த்துட்டு இருந்தேன் சார். அது முடிச்சுட்டு இப்பதான் வந்தேன். நீங்க நம்பலனா இருங்க, என் டிஎலுக்கு ஃபோன் போட்டு தரேன், பேசுங்க.
சார் இந்த ஆடு மூஞ்ச பார்த்தா டிரைவர் மாதிரியே இல்லை, ஓட்டி பார்த்தேன்னு சொல்கிறான் சார்.
நீ போய் வேற ஸ்டேஷனில் டியூட்டி பாரு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ இல்லை சார், இங்கேயே பார்த்துக்கிறேன்.
ஒழுங்காக நோட் பண்ணுற வேலையை மட்டும் பாருங்க சாலபன்.
ம்.
சார் லைன் போல சார்.
ம் ஏம்மா
ஆ
ஆ
நீ சொல்லு, அவர் எங்கே இருந்தாரு?
அவரு இங்க இல்ல சார்.
ஆ
அப்போ கேட்டது இங்கே தான் இருந்தாருன்னு சொன்ன.
இப்போ இருக்காரு, ஆனா நேத்து இங்க இல்ல சார்.
ஏம்மா குழப்பாம உண்மையை சொல்லு. முன்னாடி கேட்டது இங்கே தான் இருந்தாருன்னு சொன்ன, பின்னாடி கேட்டது இங்கே இல்லைன்னு சொல்கிற.
அது வந்து
சார் சார் என் முன்னாடி நீங்க இப்படி மிரட்டி கேட்கறதுனால உங்க முன்னாடி சொல்ல பயப்படுறா சார்.
அப்போ சாரு முன்னாடி நீங்கள் சொல்லுங்க.
யோ ம்
ஆ ம்
சார் நேற்று நான் இங்கே தான் சார் இருந்தேன்.
அப்போ கேட்டது இல்லைன்னு சொன்ன.
ம்
சார் இப்போ நான் சொல்ல வரத முழுசா கேட்க போறீங்களா இல்லையா?
ம்
ம்.
ஒரு நிமிஷம் பொண்ணுடு,
மாமா
வர பொண்ணுடு.
நில்லு.
என்னடி
இங்க ஒருத்தி குத்து கல்லாட்டம் நின்னுட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு போற வர என்ன
ஆபீஸ்ல ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் டி, அதான் போறேன் வரேன்.
மீட்டிங்கா? அப்ப என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு
ஃபங்க்ஷனுக்கு இல்ல, மீட்டிங் தான் போறேன்.
நான் நம்ம ரெண்டு பேரும் போறத பத்தி கேட்டுட்டு இருக்கேன்.
நம்ம ரெண்டு பேரும் ஆபீஸ்ல மீட்டிங் போய் என்ன பண்ண போறோம்?
என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்ம ரெண்டு பேரும் போறத பத்தி கேட்டுட்டு இருக்கேன்.
ஏய் நான் தான் ஆபீஸ் போறேனேடி.
அதான் ஏன் போற?
ஏய் இப்பதான்டி சொன்ன ஆபீஸ்ல மீட்டிங்.
டேய் என்ன, நானும் பொம்பளை புள்ளைய அடக்கொடக்கமா பேசலான்னு பார்த்தா என்ன ரொம்ப தான் சீண்டி விட்டுட்டு இருக்க. முடிவா கேக்குறேன், என் கூட ஃபங்க்ஷனுக்கு வர போறியா இல்லையா?
ஏய் பொண்ணுண்டு, ஆபீஸ்ல மீட்டிங் டி, போலனா வேலை போயிடும். வேணும்னா நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் முன்ன பின்ன ஆனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடி.
ஆ, இதே முன்ன பின்ன நீ அட்ஜஸ்ட் பண்ணிருப்பியா? முன்னாடி ஒரு நாள் எனக்கு ஐ ஃபீவர் இருக்கும்போது பின்னாடி இருக்கிற ஊன் சித்தப்பா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி ஆளா நம்ம போய் நிக்கணும்னு என்ன முன்னாடி போய் நிக்க வைக்கல?
ஹேய் அது வேற சிச்சுவேஷன், இது வேற சிச்சுவேஷன் டி.
எனக்கு எல்லாம் ஒண்ணுதான். இப்ப நீயும் நானும் ஃபங்க்ஷனுக்கு போறோம். டாட். என்ன?
சாரி பொண்ணுண்டு சார். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன் சார்.
மாமா மாமா, இப்ப நீயும் நானும் ஃபங்க்ஷனுக்கு போறோம், இல்ல இங்க ஒரு கொலை விழுகும். வரியா இல்லையா?
அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன் சார்.
மாமா மாமா.
ஓ, அப்ப உன் புருஷன் மேல இருந்த கோவத்தை தீர்த்துக்கிறதுக்காக மேலேருந்து வந்த ஒரு அப்பாவி பொண்ணை தீர்த்து கட்டிட்ட, அப்படிதானே?
ம்.
மாமா
சார் அவ கோவத்துல தான் சார் அப்படி பண்ணிருப்பா. கோவத்துல தான் சார் அப்படி பேசியிருப்பா. மத்தபடி அவ அந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டா சார்.
ஆ? அப்படியா? தோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிட போகுது.
ஆ.
மிஸ்டர் சா பாலன், சா பாலன், போய் மொத்த வீட்டையும் சலடை போட்டு இன்ச்சு இன்ச்சா தேடுங்க.
பா. ம். ம்.
ஏதாவது ஒண்ணு சிக்காமலா போயிடும்.
Okay sir. ம். சார், உள்ள ஏதோ சவுண்ட் கேக்குது சார். ம்.
இனிமே கேட்காது, போய் தேடு.
Okay sir. ம்.
நான் வர வரைக்கும் இங்கேயே நில்லுங்க.
ம். சார் பார்த்து போங்க சார்.
பார்த்து போயா.
சார்
ஐயோ! இப்பதானே வந்தோம்.
ஒண்ணுமே கிடைக்கல.
ம்.
ம் யோ உள்ள வா.
ம். ஆ.
போச்சு.
யோ என்னய்யா, ஒரு பக்கம் அந்த பொண்ணு அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்குறா, இவனுங்க கொலை பண்ணதுக்கான எந்த எவிடன்ஸுமே கிடைக்கல. இப்போ இந்த கேஸ் எப்படி முடிக்கிறதுனே தெரியலையா. ச்சே. ம்
சார், எனக்கு என்னமோ நீங்க தலைய சுத்தி மூக்க தொடைங்கன்னு தோணுது சார்.
இல்லையே, நேராக தானே தொட்டேன்
ஐயோ! அது இல்ல சார். எப்பவுமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா, அக்கம் பக்கத்துல இருக்கவங்ககிட்ட விசாரிச்சுட்டு தான் ஆக்ஷனே எடுப்பாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு தான் இவங்கள பத்தி நல்லா தெரியும். தினம் தினம் இவங்கள பார்க்கறாங்கல்ல. ம்.
அப்படின்ற. அப்போ அக்கம் பக்கம் விசாரிச்சா ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைக்கும்.
ஆமா சார்.
என்ன மாமா நெளிஞ்சுக்கிட்டு இருக்க?
சொல்றேன்டி. வேற சார்
என்ன,
உச்சா வருது சார், போயிட்டு வந்துடவா?
நீ எங்க வேணா போ, ஆனா கேஸ் முடிகிற வரைக்கும் வெளியூர் மட்டும் போகக்கூடாது.
Okay sir. இந்தாடி. அப்பா என்ன அர்ஜென்ட்.
யோ வாயா.
ஆ.
எதுக்கு இப்படி பார்க்குறாரு?
நம்மளையும் கூப்பிட்டாங்க.
ஐயோ
இந்த சோடா போட்டு வேற பக்கத்துல பாத்துக்கலாம்.
யோ இதை முதல்ல கீழே இருக்கியா?
ஆ.
ஐயனார் மாதிரி தோல் மேலே வச்சிருப்ப.
Sorry sir.
யோ நீங்க தான் விஜய்க்கு பக்கத்து வீட்டுக்காரனுங்களா?
இல்ல சார்.
இல்லையா? யோ, அப்புறம் எதுக்கு கோவில்ல பொங்கலுங்கிற மாதிரி வீட்டு வாசல்ல நிக்கிறீங்க?
அ அது
என்ன சொல்றது?
யோ, இப்பெல்லாம் சாம்பார் சாதம் போடுறாங்க.
சார் நீங்க சும்மா இருங்க சார். சொல்லுங்கய்யா.
சார், நான் விஜய்க்கு பக்கத்து வீடுலாம் இல்ல. நான் விஜய்க்கு மேல் வீட்ல இருக்கேன். அது மட்டும் இல்ல, இவன் விஜய்க்கு கீழ் வீடு.
ஷோ சலபா
சார் சா பாலன் சார்.
ரொம்ப முக்கியம். யோ, ஒரு கேஸ்ல குழப்பம் இருக்கலாம்யா, ஆனா இந்த கேஸ்ல இருக்கிற எல்லாருமே குழப்புறானுங்கய்யா.
சார் இந்த லூசுங்களை சி, இந்த கேஸை நான் தூக்கி நிறுத்துறேன் சார். இங்க பாருங்கய்யா, நான் ஒன்னும் இவர மாதிரி கிடையாது, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. இப்போ இந்த வீட்டில் இருக்கவங்கள பத்தியும் ஆஸ்பத்திரியில் இருக்காளே அந்த பொண்ணு, அவளை பத்தி ஏதாவது விஷயத்த சொல்ல போறீங்களா இல்லையா? சொல்லுங்கய்யா.
அது வந்து
சார், இந்த வீட்ல இருக்கானே விஜய், அவன் தான் விபிதாவோட ஹஸ்பண்டு. விபிதா இருக்கால, அவ தான் சார் விஜய்க்கு ஒய்ஃபு. சார், இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்காளே அபிநயா, அவ இதுக்கு முன்னாடி மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்தா சார்.
சார், ஆஸ்பத்திரியில உயிருக்கு போராடுற பொண்ணு இதே அபார்ட்மெண்டா சார்?
ஆமா.
ஐயோ சலபா.
சார் சா பாலன் சார்
ரொம்ப முக்கியம். கரமாந்திரம் முடிச்சவனே. யோ, இப்போ இவங்களை சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது விஷயத்த சொல்ல போறீங்களா இல்லையா? இல்ல லட்டியத்து முட்டி முட்டி தட்டுவேன்.
ம்.
ஐயோ, சொல்லிடு மாப்பிள்ள.
அது வந்து சார், மேல பாருங்களேன். நீங்களும் பாருங்க சார்.
அடியே அனிமல் ஆண்டி, தம்மா தூண்டு தண்ணியை பிடிச்சதுக்கு என்ன ரொம்ப ஓவர் ஆகிடுற?
அனிமல் ஆண்டியா? ஏண்டி வழுப்ப மாதிரி இருந்துட்டு அழுப்ப மாதிரி அடுத்தவங்க வீட்டு தண்ணி எடுக்கிறேன், உனக்குலாம் சூடு சொரண இல்ல?
யார பதிரி சூடு சொன்ன இல்லைன்னு கேக்குற?
உன்னை பார்த்து தாண்டி கொடமிளகா முக்கி.
கொட்டை மிளகா முக்கியா?
ஒரு நிமிஷம், அப்புறம் பண்றேன். வெயிட், வெயிட், வெயிட். ஏய், நிறுத்துங்கடி, நிறுத்துங்கடி. என்னடி ஆச்சு? ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
அத அவகிட்டே கேளு.
மேக்கப் ஆண்டி, என்ன சண்டை?
அது அவகிட்டே கேளுடா.
டாவா?
இதே மாதிரிதான் மாமா, நான் என்னோட தண்ணி நினைச்சு அவ தண்ணி எடுத்துட்டு போய் நான் குளிச்சிட்டேன். அதுக்கு இவ இந்த பேச்சு பேசுறா.
அது எப்படி விஜய்? என் வீட்டு இதுக்கு இதுக்கெல்லாம் நான் புடிச்சு வச்சிருப்பேனா? உன் பொண்டாட்டி சந்து கேப்ல திருட்டு பையன் மாதிரி எடுத்துட்டு போறா. காலையில என் வீட்டுக்காரர் டாய்லெட்ல குத்து வச்சிருப்பாரு, இந்நேரம் என்ன ஆயிருப்பாரோ?
ஐயோ, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க ஆண்டி, நான் போயிட்டு அவருக்கு ஒரு சும்மா தண்ணி எடுத்து வந்து கொடுத்து வந்துடுறேன்.
அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு நான் புடிச்ச குடத்து தண்ணி தான் வேணும்.
ஏ தற்குறி, அதான் அவ குளிச்சிட்டேன்னு சொல்றாள, இன்னும் அந்த காவாக்கே போயிருக்கோம்.
என்னது காவாக்கு போயிருக்குமா? அட காவாலா, சி, அட காவாலிங்களா, இப்படி அடுத்தவங்க வீட்டு தண்ணி எடுத்து மஞ்சா குளிக்கிறீங்களே, நீங்களாம் சோத்த திங்கிறீங்களா வேற ஏதோ திங்கிறீங்களா?
அங்க பாரு, அங்க பாரு.
பெரிய பிரச்சனை போல இருக்குதேயா.
ஆரம்பத்துல இருந்து பேசிட்டு தான் இருக்காங்க, அடிச்சுக்க மாட்டாங்களே.
அடியே மேக்கப் ஆண்டி, ஒரு குடம் தண்ணிக்காக எங்களை அசிங்கப்படுத்திட்டல்ல, ஒரு வாய் தண்ணிக்காக உன்னை கெஞ்சி புலம்பி விக்கி சாக வைக்கல. என் பேரு விஜய் இல்லடி,
என் பேரு விபிதா இல்லடி.
செம்ம இல்ல? ஆனா என் பொண்டாட்டி இந்த மாதிரி கொலாட்டி சண்டைலாம் போடவே மாட்டான்.
ஏன்?
ஏன்னா தனியா நான் தான் பிடிக்கிறேன். இதான் சார் நடந்துச்சு.
ஏம்மா நீ எப்படி இங்க?
ஆ? ஆட்டோல வந்தேன்.
ஐயோ அதை கேட்கலம்மா, ஹாஸ்பிட்டலில் சாவோ பழைக்க இருந்தியே, இங்க எப்படி வந்தேன்னு கேட்டேன்.
அவங்கெல்லாம்
அவங்களால நீ ஒன்றும் கவலைப்படாத. உன்னை கொலை பண்ண ட்ரை பண்ணவங்கள நாங்க கைது பண்ணிட்டோம்.
ஓ
இன்னைக்கு தட்டுற தட்டுல எப்படி உண்மை வருதுன்னு மட்டும் பாரு.
இல்ல, அவங்க என்ன கொலை பண்ண ட்ரை பண்ணல.
ஆ
ம்.
அப்புறம்
ஆ, நான் தான் அவங்கள கொலை பண்ண ட்ரை பண்ணேன்.
ஆ.
ம். ம். புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து என்ன அவமானப்படுத்துறீங்களா? நாளைக்கு காலையில இந்த காம்பவுண்ட்ல உள்ள எல்லாரும் உங்களை அசிங்கமா பார்க்க வைக்கல, என் பேரு சாந்தி இல்ல. ம், எப்படி இருக்கு? ஆ ஆ ஆ ஆ ஆ
பாத்தீங்களா சார், உண்மை எது பொய் எதுன்னு தெரியாம எங்களை போய் இப்படி குற்றவாளி ஆக்கிறீங்களே சார்.
சாரி விஜய், நீங்க வேணா அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிடுறேன்.
அது எப்படி சார் உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணுமா?
சரி விடுங்க சார், நாங்கள் கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் தரல, நீங்கள் போங்க. ஒரே அப்பார்ட்மெண்ட் தான், பேசி தீர்த்துக்கிறோம். ம்
இங்க பாருமா, இன்னொரு முறை இது மாதிரி பண்ண பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அவள் தான் உனக்கு மரியாதை. யோ வாயா போலாம்.
சார் வந்தது வந்துட்டோம்.
என்ன
ஈவினிங் வேற ஆயிடுச்சு. இவங்க வீட்டில் ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு போயிடலாமே.
ஆ வாங்க சார்.
ஆ
யோ, அவ கலக்கண பாயாசம் மீதிக்குது, குடிக்கிறியா?
ஆ இல்லை சார், வேணாம் சார்.
போயா ஸ்டேஷனுக்கு.
ம். ஐயோ, நம்மளை கொன்றுப்பாங்க.
ஆ.
இனிமேலாச்சும் திருந்தி வாழு. சொல்லி விட உங்க அக்கா கிட்ட.
வா மாமா.
வாடி.
ஐயோ, என்னய்யா விட்டாங்க?
தப்பிச்சிட்டாங்க போல. இதுக்குதான் நான்லாம் யாருமே எது கொடுத்தாலும் வாங்கி சொல்ல மாட்டேன் இந்த காம்பவுண்ட்ல இருந்து.
ஏன்?
நான் இந்த காம்பவுண்டே இல்லையே.
மாமா,
ம்
அவ பேதி மாத்திரை சாப்பிட்டதா தானே சொன்னா? அப்புறம் எப்படி அவ மயங்கி விழுந்தா?
புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து என்னைய அவமானப்படுத்துறீங்க. நாளைக்கு காலையில இந்த காம்பவுண்ட்ல உள்ள எல்லாரும் உங்களை அசிங்கமா பார்க்க வைக்கல, என் பேரு சாந்தி இல்ல.
அடியே சாந்தி, இங்க வாடி.
ஏய், ஃபர்ஸ்ட் இவனை போட்டு தள்ளணும். என்ன எப்ப பார்த்தாலும் நொய் நொயின்னு.
மாமா, நீ ஏதாவது பண்ணியா?
ஆஹா.
மாமா, மாமா சொல்லிட்டு போ மாமா. மாமா.